வணக்கம். இந்து மதத்தில் நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் உண்டு. நம்ம எல்லாருக்கும் எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களும் தெரியும்னு சொல்ல முடியாது. தெரிந்த சில சம்பிரதாயங்களுக்கு கூட அதனோட பின்னணியோ தாத்பரியமோ தெரியறதில்ல. ஏன் செய்யணும், எப்படி செய்யணும்னு ரொம்ப தெரியாது. சின்ன பந்தைய அம்மா அப்பா என்ன சொல்லி கொடுத்தாலோ அதை செஞ்சுன்னு வரோம். மிஞ்சி சின்ன போது ஏன் எதுக்குன்னு கேட்டிருந்தோமானா என்ன சொல்லுவாங்க? சொன்னதை செய், கேள்விங்க கேட்காதன்னு ஒரு அதட்டல் விட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அவங்க அம்மா அப்பாட்ட அவங்க கேட்டபோது அதே பதில் தான் கிடச்சிருக்கும், சொன்னதை செய், கேள்விகள் கேட்காத. ஆனால் இந்த காலத்தில் நாம் ஏதாச்சும் சொன்னோமானா நம்ம பிள்ளைங்க கேட்குறதுங்களா? ஏன் எதுக்குங்கிறதுகள். ஏன்னா நாம் தான் சொன்னோம், எதையும் பிளைண்டாக அக்செப்ட் பண்ணிக்காதீங்க, ஏன் எதுக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும், அந்த ஒரு கொஸ்டினிங் ஏர்ஜ் இருக்கணும்னு சொன்னோம். ஏதோ சோஷியல் மீடியா புண்ணியத்தில் இப்போ அவங்க கேட்குற கேள்விகளுக்கு கொஞ்சம் கூகுள் பண்ணி யூடியூப் ரெஃபர் பண்ணி எப்படியோ ஒன்று சமாளிக்கிறோம்.
அந்த மாதிரி ஏன், எப்படி, எதற்கு அப்படின்னுட்டு தெரியாத பல பல விஷயங்கள் உள்ளன. எல்லாருக்கும் எல்லாமும் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. நமக்கு தெரிய வர சில விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளலாமேன்னு தான் இந்த ஏன், எப்படி, எதற்கு சீரீஸ். நன்றி.